ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் தாரகா. இன்றைக்கு வந்து நாங்கள் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் கோழி புக்கை செய்ய போகிறோம். ஸோ கோழி புக்கை எப்படி செய்கிறேன்னு சொல்லி தான் வந்து நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் வந்து நாங்கள் கோழி புக்கை எப்படி செய்கிறோன்னு ஆரம்பத்திலிருந்தே சொல்லி கொண்டு வர்றோம். இது எங்களுக்குமே வந்து முதல் கட்டம் தான். நாங்களுமே வந்து ஒரு அக்காட்டை கேட்டு தான் வந்து செய்கிறோம். எப்படி செய்கிறேன்னு சொல்லி நீங்களும் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். இது வந்து கொஞ்சம் ஃபன்னான வீடியோவாக தான் போகும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை வந்து எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. சரி வாங்க, இப்போ நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம்.
சரி, அப்போ கோழி புக்கை செய்கிற தேவையான பொருட்களை சொல்கிறீங்களோ?
ஓ சொல்கிறேன், குனியுங்க கேமரா குனிங்க.
குனிங்க.
இப்போ வந்து முதலாவதாக என்ன ரச்சி வெட்டி கழுவி வச்சிருக்கிறோம்.
ம்.
அடுத்தது வந்து தீட்டல் அரிசி தேவையான அளவு அரை கிலோவுக்கு குறையணும், அரை கிலோவுக்கு கொஞ்சம் அரை கிலோ தீட்டல் அரிசி எடுத்து வச்சிருக்கிறோம்.
அரை கிலோ அரை கிலோ
அடுத்தது வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் வெட்டி வச்சிருக்கிறோம். அடுத்தது வந்து ரச்சி சரக்கு வந்து இடித்து வச்சிருக்கிறோம். இது வந்து வெங்காயம் முழுசாக வச்சிருக்கிறோம். அது மாதிரி கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாம் வச்சிருக்கிறேன் என்று சொன்னால் கடைசியாக போடுறது உங்களுக்கு வடிவ காட்டுவோம். அடுத்தது வந்து இஞ்சி, உள்ளி, அடுத்தது மிளகு எல்லாமே போட்டு வடிவாக இடித்து வச்சிருக்கிறோம். இங்கால வந்து முதல் பால் வச்சிருக்கிறோம். அடுத்தது மஞ்சள், தேசிக்காய், உப்பு, அடுத்தது வந்து எங்கள்ட தூள் எல்லாமே வந்து வச்சிருக்கிறோம்.
அவ்வளோதானோ?
ம் அவ்வளோதான்.
அதில் சிரிப்பாக பாருங்க, சாப்பிட்றதுக்கு ரெடியா.
சரி, முதலாவது என்ன செய்கிறோம்னு சொன்னால் இந்த ரச்சிக்குள்ள வந்து நாங்கள் தேவையான அளவு உப்பை போட்டு அப்படி என்ன செய்கிறோம்,
மஞ்சள் தூள் எடுத்து கொட்டுறா.
மஞ்சள் தூள் தேவையான அளவு,
ஏன் தூளும் போடணும்?
அப்படியே தூள்.
ம். இது என்னடா புதுவிதமான ஒரு உணவு.
உண்மையாக நாங்கள் பழகுறோமா? நீங்கள் வந்து இது இப்போ தான் முத முறையாக செய்கிறோம்.
அளவா போடு.
என்ன இப்படித்தான் ரச்சி தேக்கம் போடுற ஒரே அடியா என்ன கொடுமையாக கிடக்கு. எத்தனை வீடியோ பார்த்த? அதோட சேர்த்து உள்ளி மிளகாயம் போடுற அடியை போட்டு பிணையணும், பிசைஞ்சிட்டு பொரிச்செடுக்கிறதோ
அப்படியே பானைக்கு விட்டு அவிக்க வேணும்.
எண்ணெய் சேர்க்கணும்.
சாப்பிட மட்டும் பழகுங்க, சமைக்க பழகாதீங்க.
நானா நான் உண்மையாக ரச்சிக்கரை செய்ய வந்துடும். ஒரு மணி தலைமுறை ரச்சியாக வச்சேன் ஞாபகம் இருக்கு.
ஒரு மணி நேரம்.
அக்கா என் வயிற்றுல பிள்ளை இருக்கேக்க ஒரு மணி தேலம் ரப்பரா போட்டு
என்ன ஒரு பெருமையான விஷயங்கள்.
இல்லை, அது என்னண்டா பிள்ளைத்தாச்சி யாரு கேட்க வாய்க்கு சுவையா வேணுமெண்டா மறைச்சி வாங்கிட்டு வந்துட்டு போட்டா என்ன சமைக்க சொல்லிட்டு எட்டு மணித்தியாலம்.
ம். ரஜ்ஜியே கவலைப்படுறதுக்கு வேண்டாம் முட்டை நூல்த்த கையில.
அது ஒன்றும் இல்லை. இதாண்டி நானும் எனக்கு கோல் ஒன்று வந்துட்டு அப்படியே நான் இந்த கோல் காய்ச்சி கொண்டு வந்து கழுவி வேண்டிட்டு. சரியா பாருங்க, இப்படியே வந்து உங்களுக்கு இப்போ என்ன செய்ய போகிறோம்டா, மூடி வந்து ஊற விட போகிறோம். பாருங்க, நல்லா வந்து அடுப்பு சுளார எரியுது. பானைக்குள்ளே வந்து நாங்கள் என்ன செய்கிறோம்னு சொன்னால் தண்ணி கொதிக்க வச்சுக்கிறது. இப்போ வந்து நாங்கள் தண்ணி நல்லா கொதிச்சோன்னும் எங்களோட அரிசியை கழுவி போடுவோம். என்ன
ஓ,
இப்போ வந்து நாங்கள் என்ன செய்கிறோம்னு சொன்னால் தீட்டல் அரிசி எடுத்து வச்சுருந்த நாங்கள் இதுதான். இதை வந்து இப்போ நாங்கள் கழுவுறோம். இதுதான் நாங்கள் நார்மலாக பொங்கலுக்கு போடுற அரிசி, சர்க்கரை பொங்கல் காய்ச்சிக்க. இது நல்ல உடம்புக்கும் வந்து நல்ல ஒரு ஆரோக்கியமான அரிசி. இந்த அரிசியை வந்து நாங்கள் கழுவி இப்போ கொதிச்சு கொண்டிருக்கிற தண்ணிக்குள்ளே போட போகிறோம். தண்ணி நல்லா கொதிச்சிட்டுது. இப்போ என்ன செய்ய போகிறோம்?
தீட்டல் அரிசி கழுவி போட போகிறோம்.
போடுங்க அவன்
அப்புறம் நெல்லு கிடாது.
அடக்கோதர் கழுவிக்க பார்க்குறது. நெல் பொறுக்கி தான் கொடுத்தேன் நான் நான்
உங்களோட விசித்திரம் தெரியுது. காணுமா தண்ணி?
ம் இந்த பானையை மச்ச பானையாக ஆக்கியாச்சுண்ணே.
என்ன செய்யற, மச்ச சமையல் தானே கூட.
இப்போ மச்ச சனத்தை கூட்டிட்டு நாலு பேர் மச்சம். அப்படி வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? அந்த அரிசியை போட்டு மூடி விட போகிறோம். ஏன்
அவிய வேணும்.
அப்படியே தேவையான அளவு உப்பும் நாங்கள் சேர்க்கிறோம். சேர்த்து போட்டு மூடுவோம். இப்போ சமையலில் வந்து ஒரு திடீர் திருப்பம் ஒன்று நடந்துட்டுது. என்னென்னு சொன்னால் தண்ணி வந்து சரியாக கூடி போட்டுது. அப்படியா விட்டோம்னு சொன்னால் கோழி கஞ்சி தான் வரும் எங்களுக்கு. அப்போ நாங்கள் என்ன செய்கிறோம்னு சொன்னால் இதை அப்படியே அள்ளி அள்ளி ஊற்றுறோம். இன்றைய கொலை கேஸ் வந்து அம்மா எனக்குண்டா சே இந்த ரச்சியை கரையாச்சி இருந்தாலும் என்ன மாதிரி அவியல் இன்னும் பாருங்க. இந்த பருவம் வர நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இப்போ நாங்கள் பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பமில்லை கருவேப்பமில்லை கடைசியாக போடுறோம், இல்லை ஒரேடியாக போடுவோம். கருவேப்பமில்லை எல்லாம் வந்து நாங்கள் போட்டு அதோடு சேர்த்து ஊற வச்சிருக்கிற ரச்சியை பாருங்க, உள்ள வடியாக இருக்குண்டு. இதையும் வந்து அப்படியே இதுக்குள்ளே போட போகிறோம். ரச்சி ரிப். ஆனால் வடிவால போது குளிச்சுட்டு எதுக்குள்ளே போகுதுன்னு சொன்னால் தண்ணி கூடினா சோத்துக்குள்ளே.
இப்போ அப்படியே நாங்கள் வடியாக கிண்டி போட்டு மூடி விட போகிறோம். என்ன ம் எல்லா பக்கத்துலையும் இந்த ரச்சின்ற உரைப்பு போய் சேர்றதுக்கு, சேர்வையெல்லாம் போய் சேர்றதுக்கு பானையும் ஆடுது. சினங்கொண்ட சிங்கத்தை அடக்கலான்ற மாதிரி வீடியோ பார்த்து பொறி கொண்டு இருக்கிறா. ஆடுற ஆட்டில் பானையும் ஆடுது. சரி, அப்படியே மூடி விட்டாச்சு. எங்கே இருங்க ரஜ்ஜி கறி இன்றைக்கு சாப்பிட்றதுக்கு கண்ட கோழி புக்கை சாப்பிட்றதுக்கு வந்து ஒரு ஆள் ஒன்று வந்து நிற்கிது இன்றைக்கு. அன்றைக்கு மற்றாள் வந்து நின்று இடையில போட்டு இதுவாக இன்றைக்கு நாங்கள் கோழி புக்கை கொடுக்க போகிறோம். என்னோட அழுகுற ஒரு அழுகத்தன்மையும் லைட்டாக வருது. சமைக்கிறத பார்த்து தானே அழுகுது வந்து தெரியாதுங்க முகத்தை. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பருவம் வரை நாங்கள் வந்து அந்த வச்சிருந்த முழு வெங்காயம் அதுகளை வந்து இப்போ போட போகிறோம். போட்டு நல்லா கிண்டோணும். இந்த பானையோட சரி இது வந்து தெரியாது. இப்போ வந்து நாங்கள் முதல் பால் வச்சிருந்த நாங்கள் ஆனால் அதை வந்து நாங்கள் விட்டு வழியாக கிண்ட போகிறோம். என்ன சிக்கல்ன்னு சொன்னால் எங்களுக்கு தண்ணி வந்து கூடி போட்டுதும். அதனால் நாங்கள் பாலை வந்து கொஞ்சம் குறைச்சி விட்றோம். கோழி களி, கோழி கஞ்சியிலிருந்து கோழி களி ஆயிடுச்சு. இப்போ இன்னும் சிறிது நிமிடங்களில் கோழி புக்கையாகும். நீஞ்சாலும் வரணும். இப்போ நாங்கள் வந்து ரக்கிற பருவம் வந்துட்டு தணலில் விட்டுட்டு என்ன செய்கிறோம்னு சொன்னால் தேவையான அளவு தேசி புளி விடுறோம். தேசி புளியை விட்டு அப்படியே நாங்கள் கிண்டி போட்டு கொஞ்சம் இறக்க போகிறோம். கொஞ்சம் நேரத்தால்
ஆவேசத்துல உறங்கையால பிடிக்கிறாங்க. அள்ளி விட்டேன்.
ஆவாசம் கூடிட்டு தெரியுமோ அஞ்சாறு வீடியோ இதே வீடியோ.
ம்.
ஸோ நாங்கள் சொன்ன மாதிரி முதல்ல வந்து சமைக்க இந்த சாப்பாட்டை வைப்போம். அதுதான் நான் பார்த்தேன். நான் சாப்பிட்றேன் முதல் புடி போடலை சாப்பாடு.
சுட சுட நான் தின்றேன்.
மிக்க இருந்தாருது அப்புறம் போட்டு கொண்டு வரலாம் உனக்கா.
தின்னுங்க. என்னோட போட்டு எடுக்கிறேன்.
இங்கே இருங்க, தனக்கு தரட்டான்னு சொல்லி வந்து நிற்கிறா. சரி போட்டு கொடுப்போம் புரியுங்க.
நானும் கறியாச்சு.
சரி பாருங்க, இப்போ வந்து மற்றவாவும் சாப்பிட்றோம் சுடுவதோடி.
அடையா சுத்தப்பழம் ரொட்டி சாப்பிட போடுதோ?
ஆ கடிச்சு கடிச்சு தின்னு.
உள்ளோட கொண்டு சாப்பிடாத முழிக்கணும் செத்தி எடுக்கும். பிஸ்கெட் தீத்தலாம் எடுத்துலாம்.
அதில் சுடுவது.
ஆற விட்டு தான் கொடுக்குறேன் நான். சுடுவதோடு ம் ஆறிட்டு இங்கே வடிவாரிட்டு சாப்பிடலாம். சரி, நீங்கள் சாப்பிடுங்க, நான் சாப்பிட்டு பார்ப்போம். இப்போ இன்றைக்கு கோழி புகையாண்டாடி ஒரு ஆள் புகைக்கு என்ன செய்கிறான்னு சொன்னால் தனக்கு ரொட்டி சுடுறா. இங்கே அம்மா இப்படி வந்துட்டு ரொட்டின்னு இங்கே நல்லா கிடக்கு ரொட்டி. போ,
பா வலிக்குது.
எனக்கு தருவீங்களோ ரொட்டி?
எல்லாருக்கும் அதான் கோழிப்புக சொதப்பினாலும் பண்ணிட்டு கொஞ்சம் கூட வச்சுட்டு
அது சொதப்பே இல்லை, கொஞ்சம் நல்லா தான் வந்திருக்கேன் நினைக்கிறேன்னு சாப்பிட்டு பார்க்க போகிறேன். பரவாயில்ல, உங்கள் நல்ல ஒரு மனசு தானே. நீங்கள் இப்போ சுடுங்க, நான் சாப்பிட்டு பார்க்குறேன்.
சரியா?
சரி, பார்த்தீங்களன்னு சொன்னால் கோழி புக்கெல்லாம் அவிச்சு ரெடி ஆகிட்டு நான் போட்ட வந்து சம்பளம் வந்து இருக்குது. இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி நான் சாப்பிட்டு பார்த்து உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மரக்கறி அவிசு காய்ச்சி வேணும், அதுக்குள்ளே ரச்சியை போட்டால் எப்படி இருக்குமா அப்படி இருக்குது. நல்லா தானே இருக்குது, பரவாயில்ல. அது என்ன இதுன்னு சொன்னால் சத்தான சாப்பாடு, அப்போ சாப்பிடக்கூடிய மாதிரி தானே இருக்குது. மரக்கறி அவிசுக்குள்ள ரச்சியை நாங்கள் கொஞ்சம் போட்டு ரச்சி சரக்கு தூளையும் போட்டால் அப்படி இருக்கும். ரச்சி சரக்கு தூளை வந்து உள்ளி மிளகு இழுத்துட்டுது. பரவாயில்ல, நல்லா இருக்குது. நீங்களும் வந்து உங்களோட வீட்டில் செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இது மாதிரி வந்ததோ இல்லாட்டி நல்லா வந்ததோ அண்டு நீங்களும் கமெண்ட்ஸில் சொல்லுங்க. அந்த வெங்காயத்தோட சாப்பிட
என்ன கொண்டு வரேன்னா
ம் வெங்காயத்தோடு சாப்பிட நல்லா இருக்குது. இதோட கொஞ்சம் தயிர் பச்சடின்னு சொல்லணும், அது செய்து சாப்பிடுவா நல்லாயிருக்கும். நீங்களும் உங்களோட வீட்டில் வந்து செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எங்களுக்கு கமெண்ட்ஸில் மறக்காமல் சொல்லுங்க.
நாங்கள் வந்து நாளைக்கு நல்ல ஒரு தரமான ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள் தாரகா மற்றும் மிதுசாங்க. ரச்சியெல்லாம் பாருங்க, ரச்சியெல்லாம் உண்மைக்குமே நல்லா அவிஞ்சிட்டுது. நீங்களும் வந்து வீட்டில் செய்து பாருங்க. நாளைக்கு நாங்கள் உங்களை இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.